இன்றைய முக்கிய நிகழ்வுகள். இ ஆட்டோக்களுக்கு அனுமதி வழங்குவதற்கு எதிர்ப்பு. காரைக்காலில் ஆட்டோ ஓட்டுநர்கள் ஸ்ட்ரைக். 800க்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் ஓடவில்லை. கல்லூரி பேருந்திலிருந்து விழுந்து மாணவன் பலி. கல்லூரி நிர்வாகத்தை கண்டித்து மாணவர்கள் போராட்டம். வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற பிரம்மாண்ட மாநாடு. 2000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. puducherry தனியார் பொறியியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்த மாணவன் கல்லூரி பேருந்தின் படிக்கட்டில் பயணம் செய்தபோது தவறி விழுந்ததில் பின்னே வந்த அதே கல்லூரி பேருந்து ஏறி தலை நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் விபத்து குறித்து நெஞ்சை பதை பதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. puducherry மதகடிப்பட்டு பகுதியில் இயங்கி வரும் தனியார் பொறியியல் கல்லூரியில் லாஸ்பேட்டை பகுதியைச் சேர்ந்த அர்ஜுன் என்ற மாணவன் முதலாம் ஆண்டு பயின்று வந்தான். இவர் கடந்த 3 நாட்களுக்கு முன்தான் கல்லூரியில் சேர்ந்த நிலையில் நேற்று மாலை கல்லூரி பேருந்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது பேருந்து கதவுகள் அடைக்கப்பட்டதால் மாணவன் அர்ஜுன் பேருந்தின் கதவில் சாய்ந்தவாறு படிக்கட்டில் நின்றவாறு பயணம் செய்துள்ளார். அரியூர் பகுதியில் பேருந்து வந்தபோது பேருந்தின் கதவு திடீரென்று திறந்து மாணவன் சாலையில் தவறி விழுந்ததில் பின்னே வந்த அதே கல்லூரியின் பேருந்து மாணவன் மீது ஏறியது. இதில் மாணவன் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இச்சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் மாணவன் பேருந்திலிருந்து கீழே விழுவதும் அவர் மீது மற்றொரு பேருந்து ஏறி இறங்குவது தொடர்பான நெஞ்சை பதபதவைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. இதனிடையே மாணவன் உயிரிழப்புக்கு தனியார் கல்லூரி நிர்வாகமே காரணம் என்றும் மாணவர்களிடம் அதிகளவில் கட்டணம் வசூலித்துக் கொண்டு பேருந்துகளை முறையாக பராமரிப்பதில்லை என்றும் அதிகப்படியான மாணவர்களை பேருந்தில் ஏற்றி செல்வதாக மாணவர்கள் குற்றம் சாட்டி சம்பந்தப்பட்ட கல்லூரியில் மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் உயிரிழந்த மாணவர் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தினர். காரைக்காலில் ஆட்டோ ஓட்டுநர்கள் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டதால் மாவட்டம் முழுவதும் 800க்கும் மேற்பட்ட ஆட்டோ இயக்கப்படவில்லை. மேலும் இ ஆட்டோக்கள் அனுமதிப்பதையும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்க வேண்டும் கோரிக்கையோடு ஓட்டுநர்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி பேருந்து நிலையத்திலிருந்து பேரணியில் ஈடுபட்டனர். puducherry யூனியன் பிரதேசம் காரைக்கால் மாவட்டத்தில் இன்று ஆட்டோக்கள் ஓடாது என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று 800க்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் பேருந்து நிலையம், நகர பகுதி, திருநள்ளாறு, கோட்டுச்சேரி உள்ளிட்ட மாவட்ட பல்வேறு பகுதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன.
ஓட்டுநர்கள் பேருந்து நிலையத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு பேரணியாக புறப்பட்டு சென்றனர். காரைக்கால் மாவட்டத்தின் மக்கள் தொகை விகிதாச்சாரத்தை விட அதிகளவில் ஆட்டோக்கள் இயக்கப்படுகிறது. இதனால் புதிய பர்மிட் வழங்குவதையும் இ ஆட்டோக்கள் அனுமதிப்பதையும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்க வேண்டும். பெட்ரோல் டீசலில் இயங்கும் ஆட்டோக்களுக்கு உள்ள விதிமுறைகளை இ ஆட்டோக்களுக்கும் நடைமுறைப்படுத்த வேண்டும். puducherry போக்குவரத்து துறை மூலமாக ஆண்டுதோறும் வழங்கி வந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான சீருடை கடந்த சில ஆண்டுகளாக வழங்கப்படவில்லை. எனவே மீண்டும் தங்களுக்கான சீருடைகள் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி மாநில அரசை கண்டித்து இந்த ஓட்டுநர்கள் பங்கேற்று அரசின் கவனத்தை ஈர்த்தனர். இதனால் இன்று காரைக்கால் முழுவதும் 800க்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் இயக்கப்படவில்லை. மாவட்டத்தில் ஆட்டோ இயக்கப்படாததால் ஆட்டோ பயணிகள், பள்ளி மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். puducherry வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற வணிகர்கள் உரிமை மாநாட்டில் 2000க்கும் மேற்பட்ட வணிகர்கள் பங்கேற்றனர். puducherry வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் வணிகர்கள் உரிமை மாநாடு மரப்பாலம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. சமூக ஆர்வலர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவசங்கரன், அங்காளன், JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் மற்றும் 2000க்கும் மேற்பட்ட வணிகர்கள் பங்கேற்றனர். விழாவில் பேசிய வணிகர்கள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் வணிகர்களை puducherry அரசு ஏமாற்றி வருவதாகவும் அதற்காக தான் இந்த உரிமை மீட்பு போராட்டம் நடைபெறுவதாகவும் கூறினார். மேலும் கார்ப்பரேட் நிறுவனங்களின் வருகையால் உள்ளூர் வணிகர்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் பிள்ளையார்குப்பம் அணைக்கட்டின் மேல் பகுதியில் சங்கராபரணி ஆற்றின் வலது கரையில் சேதமடைந்த பகுதியை மறுசீரமைப்பு பணிக்காக பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் பிள்ளையார்குப்பம் அணைக்கட்டின் மேல் பகுதியில் சங்கராபரணி ஆற்றின் வலது கரையில் சேதமடைந்த பகுதியை மறுசீரமைப்பு பணிக்கான பூமி பூஜை விழா ரூபாய் 23,75,786 ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசனம் கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ஹரிராம் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் உள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் CV சண்முகத்தை அவரது இல்லத்தில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நேரில் சந்தித்து பேசினார். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் பாஜக அதிமுக கூட்டணியில் உள்ள நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள தொகுதி பங்கீடு குறித்தும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனரும் மருத்துவர் ராமதாஸை நேரில் சந்திக்க இருந்த நிலையில் அவர் சென்னை சென்றுள்ள காரணத்தினால் அவரை திங்களன்று நேரில் சந்தித்து கூட்டணி குறித்தும் மற்றும் உள்கட்சி விவரங்களை சுமூகம் செய்து கொள்ளவும் பேசுவதாக உள்ளதாக தெரிகிறது. மேலும் வருகின்ற 27ஆம் தேதி வானூர் அடுத்த ஓமந்தூர் பகுதியில் நடைபெறும் பிரதமர் மோடியின் 75வது பிறந்தநாள் நலத்திட்ட விழா பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள CV சண்முகத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. மேலும் அதிமுக பாஜக கூட்டணி குறித்தும் பன்னீர்செல்வம், செங்கோட்டையன் ஆகியோர் இணைப்பு உள்ளிட்ட முக்கிய அரசியல் சூழல் குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. வில்லியனூர் மாவட்ட விவசாய அணி பொதுச் செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மாவட்டம் மங்கலம் தொகுதி பங்கூர் பகுதியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கொண்டாடும் விதமாக தூய்மை பணி வில்லியனூர் மாவட்ட விவசாய அணி பொதுச் செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடும் வகையில் பொதுமக்களுக்கு 1 கிலோ சர்க்கரை என 75வது பிறந்தநாளை முன்னிட்டு 75 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் பாரதிய ஜனசங்கத்தின் தலைவர் பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் விவசாய அணி மாநில தலைவர் பாரதி மோகன், வில்லியனூர் மாவட்ட தலைவர் ஓம் அனிதா, விவசாய அணி ராமமூர்த்தி, தொகுதி தலைவர் சபரி கிரீசன் மற்றும் பாஜக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். பண்டிட் தீனதயாள் உபாத்யாயாவின் 109வது பிறந்த தினம் பாஜக சார்பில் திருநள்ளாற்றில் கொண்டாடப்பட்டது. ஜனசங்கத்தை உருவாக்கி பாஜக உருவாக காரணமாக இருந்தவர் பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா. இவரின் 109வது பிறந்த தினமான இன்று சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran தலைமையில் திருநள்ளாறு பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த பண்டிட் தீனதயாள் உபாத்யாயாவின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டு அன்னாரின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை திருநள்ளாறு தொகுதி பாஜகவினர் செய்திருந்தனர். தேசிய மாணவர் படை மற்றும் திருபுவனை ஆரம்ப சுகாதார மையம் இணைந்து நடத்திய சுத்தம் சேவா இயக்கம் விழா காமராஜர் அரசு கலைக்கல்லூரியில் சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் களித்தீர்த்தால் குப்பம் பெருந்தலைவர் காமராஜர் அரசு கலைக்கல்லூரி தேசிய மாணவர் படை மற்றும் திருபுவனை ஆரம்ப சுகாதார மையம் இணைந்து சுத்தம் சேவா இயக்கம் நிகழ்ச்சியை 25/9/2025 காலை 10:30 மணிக்கு கல்லூரி வளாகத்தில் சிறப்பாக நடத்தியது. தேசிய மாணவர் படை அலுவலர் முனைவர் கதிர்வேல் வாழ்த்துரை வழங்கி விழாவை தொடங்கி வைத்தார். கல்லூரி முதல்வர் முனைவர் கனகவேல் தலைமையுரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மருத்துவர் ஹேமந்த் சிறப்புரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து செவிலியர் சாந்தி சுத்தத்தின் அவசியம் குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு உரையாற்றினார். நிகழ்ச்சி நிறைவில் உடற்கல்வி இயக்குநர் அன்பழகன் நன்றி உரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் உதவி செவிலியர் வட்சலா, தேசிய மாணவர் படை மாணவ மாணவிகள் ஆகியோர் உற்சாகமாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
விழுப்புரத்தில் உள்ள பத்ரகாளியம்மன் கோவிலில் வழிபாடு செய்ய வந்த பெண்களை உள்ளே வரக்கூடாது என கூறி ஆண் ஒருவர் பெண்களை தாக்குவது போன்ற வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. விழுப்புரம் we. Maruthur பகுதியைச் சேர்ந்தவர் நாகராஜன். இவர் அதே பகுதியில் உள்ள பத்ரகாளியம்மன் கோவிலில் அறங்காவலர் குழு தலைவராக இருந்து வருகிறார். இந்நிலையில் நேற்றிரவு நாகராஜன் தனது குடும்பத்தினருடன் சேர்ந்து பத்ரகாளியம்மன் கோவிலில் கொலு பொம்மைகள் வைத்து வழிபாடு செய்துள்ளார். அப்போது கோயிலுக்கு வந்த பெண்கள் சாமி கும்பிட்டுக் கொண்டிருந்த போது மற்றொரு பகுதியில் மகேஸ்வரி என்பவர் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பிஸ்கெட் நோட்டுகள் வழங்கியுள்ளார். அப்போது கொலு நிகழ்வில் பங்கேற்ற சிறுவர்கள் பிஸ்கெட் வாங்க சென்றுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த நாகராஜன் மகேஸ்வரியிடம் இது குறித்து கேட்டு தகராறு செய்து அவரை தாக்கியதாக கூறப்படுகிறது. மேலும் இதனை செல்போனில் படமெடுத்த மகேஸ்வரியின் உறவினரையும் நாகராஜன் குடும்பத்தினர் தாக்கியுள்ளனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதற்கிடையே இந்த சம்பவம் குறித்து விழுப்புரம் நகர போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கண்டமங்கலம் பகுதியில் திமுக அரசை கண்டித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் மாபெரும் கண்டன தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. தமிழக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் தெருமுனை பிரச்சார கூட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் கண்ணன் ஏற்பாடு செய்திருந்த தெருமுனை கூட்டத்திற்கு விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் CV Shanmugam மேற்பார்வையில் வானூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட துணை கழக செயலாளர் சக்கரபாணி முன்னிலை வகித்தார். கழக செய்தி தொடர்பாளர் சசிரேகா கூட்டத்தில் சிறப்புரை ஆற்றினார். வடக்கு ஒன்றிய செயலாளர் கண்ணன் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தார். நிகழ்ச்சியில் ஏழுமலை, நெற்குணம் முருகன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் தமிழ்மணி, மாணிக்கவேல், வெங்கடாச்சலபதி, பத்மநாபன் மற்றும் பாரதி, பள்ளித்தன்னல் ஊராட்சி மன்ற தலைவர் பத்மநாபன், பிரபு, மணிகண்டன், பரதன், வழக்கறிஞர் ராமச்சந்திரன், பல்வேறு கட்சி பொறுப்பு நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஆட்டோக்களுக்கு அனுமதி வழங்குவதற்கு எதிர்ப்பு. காரைக்காலில் ஆட்டோ ஓட்டுநர்கள் ஸ்ட்ரைக். 800க்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் ஓடவில்லை. கல்லூரி பேருந்திலிருந்து விழுந்து மாணவன் பலி. கல்லூரி நிர்வாகத்தை கண்டித்து மாணவர்கள் போராட்டம். வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற பிரம்மாண்ட மாநாடு. 2000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.